GeoGebra 3D graphics வியூவில் இந்த பயிற்சி 6.5 இருக்கக்கூடிய ரெண்டாவது கணக்கை விசிபிளாக பார்த்து இந்த கோடுகளுக்கு இடைப்பட்ட மீச்சிறு தூரத்தை எப்படி கண்டுபிடிக்கிறோங்கிறத பார்த்து தெரிஞ்சுக்க போகிறோம். கணக்கில் ரெண்டு கோடுகளின் சமன்பாடு கொடுத்துருக்காங்க. இந்த ரெண்டு கோடுகளும் ஒரு தளம் அமையா கோடுகள், ஸ்கியூ லைன்ஸ்னு சொல்லணும். அப்புறம் அவற்றுக்கு இடைப்பட்ட மீச்சிறு தூரம் கண்டுபிடிக்கணும், ஷார்ட்டஸ்ட் டிஸ்டன்ஸ். இது 3 டைமென்ஷன். இதில் பார்த்தீங்கன்னா இப்போது ஃபர்ஸ்ட் லைன் அதோட சமன்பாடை நம்ம டைப் பண்ணோம்னா 3D graphics வியூவில் அதோட வரைபடம் நமக்கு கணக்கு தெரியுது பாருங்கள். அடுத்தது இரண்டாவது லைன், இதுவும் பாருங்கள். இது ரெண்டும் பார்ப்பதற்கு பார்த்தீங்கன்னா இணை இல்லாத கோடுகள் மாதிரி தெரிஞ்சாலும் அதை வியூவை நம்ம மாற்றி பார்க்கும்போது ஒரு வியூவில் இணையாக இருக்கிற மாதிரி இருக்குது, ஒரு வியூவில் பார்த்தீங்கன்னா இணை இல்லாத கோடுகள்ங்கிற மாதிரி தெரியுது. இவற்றுக்கு இடைப்பட்ட மீச்சிறு தூரம் தான் நம்ம கண்டுபிடிக்கணும். மீச்சிறு தூரம்னா ஷார்ட்டஸ்ட் டிஸ்டன்ஸ். இது வழியாக ஒரு தளம் வரைய இயலாது பாருங்கள். ஏன்னா ரெண்டும் பார்த்தீங்கன்னா இணையாகவும் இல்லை, வெட்டிக்கிற மாதிரியும் இல்லை. அதனால் இவை ஒரு தளம் அமையா கோடுகள். ரெண்டு கோடு மேலேயும் புள்ளிகளை வைத்து நம்ம நகர்த்தி பார்க்கும்போது பார்த்தீங்கன்னா ஷார்ட்டஸ்ட் டிஸ்டன்ஸ் அப்படிங்கிறது என்ன கிடைக்குது பாருங்க, 3.13 கிடைக்குது. அதாவது 7/√5. இது மற்ற இடங்களில் கிடைக்கிற வேல்யூவை விட பாருங்க, பர்பண்டிகுலர் டிஸ்டன்ஸ் வந்து மற்ற இடங்களில் இதை விட அதிகமாக தான் வருது. இப்போ இருக்கிறதுலையே வந்து ஸ்மாலஸ்ட் வேல்யூ பாருங்கள் 3.13, மறுபடியும் அது 3.14, 3.17 இது மாதிரி மாறிடுது. 3.13 தான் இருக்கிறதுலே லோயஸ்ட் வேல்யூ. அப்போ ரெண்டு கோடுகளுக்கு இடைப்பட்ட ஷார்ட்டஸ்ட் டிஸ்டன்ஸ், அதாவது பர்பண்டிகுலர் டிஸ்டன்ஸ் அப்படிங்கிறது 3.13, அதாவது 7/√5 அப்படிங்கிறது அந்த கொஷினுக்கான சரியான விடை. அப்போ அதோட ஆன்சரோட வடிவம் தான் என்னென்னா இந்த 3.13ங்கிறத நம்ம GeoGebra 3D graphics வியூவில் பார்த்து தெரிஞ்சுக்கிறோம். இருக்கிறதுல இந்த CF, சிங்கிறது ஒரு பாயிண்ட்டு, எஃப்ங்கிறது அனதர் லைன், ரெண்டுக்கும் இடைப்பட்ட பர்பண்டிகுலர் டிஸ்டன்ஸுங்கிறது இருக்கிறதே லோயஸ்ட் வேல்யூ என்ன வருது அப்படின்னு பார்த்தீங்கன்னா 3.13, அதாவது 7/√5ங்கிறத இந்த 3D graphics view மூலமாக பார்த்து நம்ம தெரிஞ்சுக்கிறோம். Thank you.